தங்கவயல் தொழிலாளர்களுக்கு, பிஜிஎம்எல் தொழிலாளர்களுக்கு முதல் சொல்றேன், அவங்களுடைய நியாயமான அந்த அவர்களுடைய வியர்வை ரத்தத்தின் பலன் அஞ்சு லட்சம் ரூபாய் துட்டு, ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட், அது அவர்களுடைய உரிமை, பிறப்புரிமை. அவனோ போடுற பிச்சை இல்லை இது. அரசு வந்து ரொம்ப அநியாயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு. நான் ஒரு நூறு தொழிலாளிகளை வச்சு அந்த இம்ப்ளீடிங் அப்ளிகேஷன் போடுறேன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, பிஎம்எல் கான்ட்ராக்டு ட்ரைனிஸ் அப்படின்னு வச்சு மோசம் பண்ணுறானுங்க. பதினோரு மாதம்தான் வேலை அப்படின்ற மாதிரியெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க. Equal pay for equal work அப்படின்றது வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் article twenty three twenty four fundamental ரைட்லேயே எழுதியிருக்காரு. அதோட கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷத்துடைய சட்டம் twenty five to five year rule, அந்த கேஸை போட்டுக்கிறோம், அதுக்காக போராட்டம் நடத்துவோம், அந்த தொழிலாளிக்கும் அது கிடைக்கணும்னு சொல்கிறேன். தங்கவயல் மக்களுக்கு எப்பவுமே அநியாயம்தான். தண்ணீர் பிரச்சனை, பல்வேறு விதமான பிரச்சனைகள், கூலி சம்பள பிரச்சனை, வீடு பிரச்சனை, விலைவாசி பிரச்சனை, பிரச்சனையிலேயே இந்த நாட்டுக்காக உழைத்த மக்கள் தங்கவயல் மக்கள். நீங்க மாணவர்களுக்கு என்ன சொல்றீங்கன்னு கேக்குறீங்க. மாணவர்கள் வந்து சமூக அக்கறையோட செயல்படணும். சமுதாயத்துல நடக்கிற எந்த அநியாயத்திலையும் மாணவர்கள் ஈடுபடுத்தணும். அசோக் நகர்ல மூணு அழகு படுத்தும் தொழிலாளர்கள் விழுந்து சாகும்போது ஒரு துரதிருஷ்டமான விஷயம். எத்தனை லாயரு, எத்தனை ப்ரொஃபஸரு, எத்தனை டாக்டரு, எவ்வளோ பேர் படிச்சுக்கிறாங்க, யாருமே வரல. நான் அதுக்காக போராட்டம் பண்ணும்போது யாரோ என்னை பிடிச்சி கீழே கூட தள்ளிட்டாங்க. லீகல் நோட்டீஸ் கொடுத்தேன், ஹைகோர்ட்டுக்கு ரிட் பெட்டிஷன் போட்டேன். அந்த குடும்பத்துக்கு அந்த பத்து பத்து லட்சம் ரூபாய் வந்தது. அதனால சட்டம் படிக்கும் மாணவர்களையும் செங்கொடியும் கருப்பு கொடியும், கருப்பு என்பது பெரியார், நீலக்கொடி என்பது டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர். பெரியாரையும் டாக்டரையும் இந்திய மண்ணின் மார்க்சிஸ்டுகள்னு தான் நான் பார்க்கிறேன். ஆகவே செங்கொடியும் நீலக்கொடியும் கருப்பு கொடியும் பறக்க வேண்டுமே தவிர காவி கொடி அல்ல. இதை வந்து நீங்க மாணவர்கள் இதை கடைபிடிக்க வேண்டும்னு மாணவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள்.
சார், இன்னைக்கு பெம்மல்ல வந்து கான்ட்ராக்ட் லேபர்ஸுக்கு ரொம்ப குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. அவங்களுடைய இது என்ன
அது பிரச்சனை என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், கான்ட்ராக்ட் லேபருக்கு எந்த யூனியன்னா கேட்ட எனக்கு அது அக்கறை இல்லை. நீ எந்த கொடியனா வச்சுக்கோ, உட்காந்து பேசலாம் வா. நான் வந்து ஒரு நூத்தி பத்து பேர் கேஸ் போட்டுக்கிறேன், மற்றவங்களுக்கு கேஸ் போடுறது இல்ல. இந்த சட்டத்துல தான் நீங்க சட்டமும் போராட்டத்தையும் இணைக்கும் போதுதான் ரிசல்ட் கிடைக்கும். எதுக்காக எங்களை பிறந்தள்றீங்க நீங்க? எங்களோட வாங்க, இல்ல நீ உங்களோட எங்கிட்ட கூட்டு போய் எதுக்காக பிரிக்கிறீங்க?
இன்னைக்கு வேஜ் நெகோசியேஷன்ன்ற பேர்ல அவங்க வந்து ஏமாத்தி டேட் கொடுத்துனே போயிருக்கிறாங்க.
பாரு சார், டேட்டு தான் கொடுப்பான் அவன்.
அதை பத்தி
அந்த மேனேஜ்மெண்ட் ஒட்டி தெரியும். நான் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு சங்கம் வச்சேன். போனஸ் கிடைச்சது, டிஏ கிடைச்சது. இப்போ equal pay for equal work regularisation ten ஒன்ல இப்ப கூட டெல்லியில கேஸ் போடலாம். அந்த தொழிலாளி வரலன்னா என்ன பண்ண முடியும்? நூத்தி பத்து தொழிலாளி வந்துக்கிறேன், நான் கேஸ் போட்டுக்கிறேன், பட் எவிடன்ஸ் போய்க்குது. மற்றவங்களும் வாங்க. ஒரு நாற்பது வருஷமா கான்ட்ராக்ட் லேபருக்கு இந்தியா பூராவும் சங்கம் வச்சிருக்கேன். நெய்வேலியிலும் போயிருக்கிறேன், ராணிப்பேட்டை கான்ட்ராக்ட் லேபர் யூனியன் பிரசிடென்டா இருந்தேன். பெங்களூர்ல இப்ப கூட பிடபிள்யூஎஸ்எஸ்பி போன வாரம் தான் போனஸ் செட்டில்மெண்ட் ஆச்சு, கேன்டீன் செட்டில்மெண்ட் ஆச்சு. அப்போ வந்து ஒரு நாற்பது வருஷம் இதுல அனுபவம். என்கிட்ட வா பேசலாம். கூப்பிட்டா கூட கொஞ்சம் பேர் வர்றது இல்லை. எதுக்காக பேச? உக்காந்து பேசினா என்ன மூவி போயிடும். என்ன உன்னுடைய உத்தேசம் என்ன? தொழிலாளிக்கு சம்பளம் வாங்கினா தானே, அவன் ஒரு நாற்பதாயிரம் எடுத்துன்னு போனா தானே, அந்த தொழிலாளி நல்லா இருக்கணும் அதுதானே. வா பேசலாம். பேசுறதுக்கு ஏன் நீ வந்து நம்மளை நிராகரிக்கிற? யார கேக்குறேன்னு அதுதான் பிரச்சனையே.
பேசுறதுல என்ன தடுக்கிறாங்களே சார் எல்லாரும் கொஞ்சம் பேர் வந்து.
அதை எப்படி அணுகணும்ன்றத எக்ஸ்பீரியன்ஸ் அல்போ. நான் சொன்ன சௌர்தாஸ் என்னுடைய தலைவன். சௌர்தாஸ் லாயர் கிடையாது, இருந்தாலும் என்னுடைய எனக்கு தொழிற்சங்க அனுபவத்தை கொடுத்தவர். அந்த மாதிரி ஏத்துக்கோ. நீ என்கிட்ட வா உக்காந்து பேசலாம்னா ஏன் வர்றது இல்லை? நாங்க கேஸ் போட்டுக்கிறோம், நீங்களும் வாங்க. டெல்லியில போய் ரெகுலரைஸ் பண்ணலாம்னு கேஸ் போடலாம் வாங்க. யாருக்கும் ஐம்பது அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து லாயரை என்கேஜ் பண்ற உள்ளூருக்குன்னு நம்ம கிட்ட பேசு. ஏன் பேசுறது இல்லை? நீ ஃப்ரீ சர்வீஸ் தானே, நான் அவங்க கிட்ட காசா வாங்கிக்கிறேன். ஏதோ பன்னீருக்கு கேஸ் போட்டாலும் சுரபி ஹோட்டல்ல டீ வாங்கி கொடுக்குறாரு, இட்லி வாங்கி கொடுக்குறாரு. பட் நம்ம என்ன காசா கேட்கறோம்? வந்து உக்காந்து பேசுறதுல என்ன ஆகுது? வந்தாக்கா இதுக்கு வந்து தீர்வு கிடைக்கும், சட்ட தீர்வும் கிடைக்கும், போராட்ட தீர்வும் கிடைக்கும். அந்த தொழிலாளர்களையும் அறை கூவி அழிக்கின்ற அழைக்கின்றேன், வாங்க பேசலாம். நான் சொல்றது சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்லு, நீ சொல்றது சரியா இருந்தா உன் பின்னால வரும். அதான் விஷயம்
சார். ஒரு காலத்துல நீங்களே களம் இறங்கி தங்கவயல் மக்களுக்காக போராட்டம் நிறைய நடத்துனீங்க சார், கைதெல்லாம் செய்யப்பட்டீங்க. அதுக்கப்புறம் நேரடியா மக்கள் பிரச்சனையில நீங்க தலையிட்டீங்க என்ன சார்?
சார். பெங்களூர்ல நூத்தி எட்டு பிரச்சனையை தூக்கி தள்ள போட்டு நிக்கிறேன் நான். அங்க வந்து இந்த அழகுபடுத்தும் தொழிலாளர்களே ஒரு முப்பதாயிரம் பேர் இருக்கிறாங்க, நாலாயிரம் பேர் பிடபிள்யூஎஸ்எஸ்பியில் இருக்கிறாங்க, ரேஸ் கோர்ஸ்ல இருக்கிறாங்க, கெனாமட்டி மீடியா. இப்போ அங்கன்வாடி டீச்சர் நான் ஹாவேரியில ஒரு மாநாடு நடந்தது, நான் தான் அதுக்கு பிரசிடென்ட். அஞ்சாயிரம் பேர் கலந்துக்கிறாங்க. இப்போ ஜனவரி நாலு அஞ்சு சென்னையில நர்ஸ் போராட்டம் அஞ்சாயிரம் பேரு. அந்த லேபர் கமிஷனர் ஆபீஸே சீஸ். காலையில இருந்து நைட் வரைக்கும் காக்கா குருவிக்குள்ள உள்ள போராட்டம் நடத்தினே இருக்கிறேன். நீங்க பயன்படுத்திக்கோங்க, என்ன கூப்பிடுங்க. இன்னைக்கு கூப்பிட்டாங்க, நான் வந்தேன். டிசிஎலுக்கு சங்கம் வச்சுட்டு இப்போ நாலு மணிக்கு பெங்களூரை விட்டு ஆறு மணிக்கு வந்துக்கிறேன் கூட்டம் பேச. நீ கூப்பிடலன்னா நான் என்ன பண்ண முடியும்?
சார், கேஜிஎஃப் டெய்லி டிராவல்ஸ் ரொம்ப பிரச்சனைங்க சந்திச்சுன்னு வராங்க. அவங்களுக்கு கூடுதல் பெட்டிங்க இல்லை, அப்புறமா டைமிங் மாத்துறாங்க. அதுக்கு அதை பத்தி
சார்? எல்லாமே சட்டத்தின் மூலமா நடக்காது, போராட்டத்தின் மூலமா தான் நடக்கணும். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். கேளுங்க, தட்டுங்க, இல்லை ஒதிங்க. நான் கூட கேஜிஎஃப்ல வந்து டாய்லெட் இல்லை கேட்டோம், கேஸ போட்டோம். அத்தாவுல்லா சார் வந்துக்கிறாரு. கடைசியில கக்கூஸ் எடுத்துன்னு போய் கொட்டின பிறகு டாய்லெட் கட்டி கொடுத்தானுங்க. கொட்டலையா கக்கூசு எடுத்துன்னு போய் கமிஷனர் தலைமையில கொட்டி அந்த இன்ஸ்பெக்டர் தலையில எல்லாம் கூட கொட்டினோம். அடிதடி ஆச்சு, என்ன கூட அடிச்சாங்க. தொழிலாளின்றது சங்கம்ன்றது பெட் மேல படுத்து தூங்குற விஷயம் இல்ல, சோஃபா மேல உட்கார்ற விஷயம் இல்ல, முள்ளு மேல நடக்கிற விஷயம். தலைவர்கள் முள்ளு மேல நடக்கிறதுக்கு தயாராகணும். முள்ளு மேல நடந்தா குத்திக்கும், என்ன தலைவர, ரத்தம் கூட வரும்.
நம்ம அட்வொகேட்டை நம்மளுக்கு அனாதையா விட்டுட்டு பெங்களூர் போட்டாரு, அது கேட்கலையா? அவர் என்னமோ சொல்லிங்கிறாருன்ட்டு நம்ம கேட்டுங்கிறோம். இல்ல இது நியாயமான்ட்டு கேளுங்க.
ஏன் நியாயம் அவர் பண்றதெல்லாம்
ஆ, அது மாதிரி ஆமா. ஏன்னா
சரி, அவர் எதுவும் கேக்குறாரு இது.
சொல்லு சொல்லு தலைவா.
சொல்லுங்க.
இல்ல ஏன்னா அவரு உங்க கிளாஸ்மேட்டு, அதுக்காக அவருக்கு நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க.
பேச பேசுங்க ஐயா.
இல்ல இல்ல, not not like that.
இல்ல ரொம்ப இருக்குது கேள்விக்குது.
அவர் உரிமையா கேட்கிறாரு, கேளுங்க, நீங்க உரிமையா கேக்குறாரு.
இந்த தலைவர் என்ன சொன்னாரு?
ஆனா
என்ன அவரு அத்தாவுல்லா பாய் டி எஸ் மணி சவுர்
நம்ம இருங்க, நம்ம கேஜிஎஃப்ல இந்த மார்ச்சி ஒரு ஆளு ஒரு சக்தி உண்டாயி கர்நாடகால போயிட்டு A one A one advocate prize வாங்கினாங்களே, எந்த ஊர் அது?
இல்ல கோலார் தங்கவேல்
அது யாருனால அவர் உண்டானாரோ கேஜிஎஃப்க்கு யாருனால அந்த அவ்வளோ இது பேர் வந்துது.
பேர்
இன்னைக்கு என்ன பேசுகிற அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு சாராலும் அனாதையா இருக்கிறாங்க, அவங்க குறைபாடு கேட்கலாமே. நானும் அங்க போய் இன்னைக்கு ஐயாவோட பேச என்ன இருக்குது, கடவுள் பேசுக்கு மேலே இருக்குது. ஆனா கடவுள் தான் பெருசு. Next we can say Mister Balan is one of the leading advocate of K G F.
Very good, very good, very good.
K G F is important. இந்த சினிமால கூட கேஜிஎஃப் தான் போறானுங்க தவிர எத்தனையோ படம் வருது, யாரும் போய் பார்த்தது கிடையாது.
Sir, K G F peoples only moral support.
புது மாற்றம் எப்படி
ரைட் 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 சீக்கிரம் முடிச்சிடு பலன்.
இல்ல இல்ல, அவர் ஒண்ணு சொல்லாதுங்க. அவர் சொன்னாருன்னா நம்ம அட்வொகேட் ஐயாவுக்கு ஆமா
கோவம் இருக்கு.
பாரு, இவரு முனிசிபல் பிரசிடென்டா இருந்தாரு. ஒரு நாள் சவுர்தாஸ் தலைவர் மணி எல்லாம் போனாங்க. அப்ப இவர் என்ன சொன்னாருன்னா, ஆமா இந்த பாலனை கொண்டாந்து அங்கங்க ஸ்ட்ரைக் பண்ணுங்கன்னு நம்ம மேல சொன்னாரு. இவரு எங்க போனாலும் ஸ்ட்ரைக் பண்றான்னு. இது நாற்பது வருஷத்துக்கு முன்ன சொன்னது அவரு.
ஆமா உண்மையான
பட் யாருன்னா கேஸ் அவரை கேட்டு வந்தா பாலங்கிட்ட போன்னு சொல்றாரு.
ஆமா இன்னும் கொஞ்சம் சொல்றேன்
இவர் என்னுடைய வெல்விஷர், காட் ஃபாதர்.
பாருங்க. இப்போ இந்த டாய்லெட்டுங்க பத்தி சொன்னாரு, உண்மையிலேயே சொல்றேன், அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட்டு. கேஜிஎஃப்ல யாரு ஊர்ல இருந்து வர்றானுங்க, ஏறும்போதே ஒண்ணுக்கு வருது. இங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குறாரு, முன்ன டாய்லெட் எங்க இருக்குதுன்ட்டு பாக்குறாரு. போயிட்டு எதுவும் பார்க்கறதில்ல. நான் ஃபர்ஸ்ட் இந்த கேஜிஎஃப்ல ராபர்ட்சன் பேட் பஸ் ஸ்டாண்ட்ல டாய்லெட் கட்டினேன். வேலூர்ல பார்த்திருந்தேன் பே அண்ட் யூஸ். அதுக்கு பே அண்ட் யூஸ் செஞ்சுட்டு ஃபர்ஸ்ட் வருஷம் எட்டாயிரம் ரூபாய் போச்சு. இன்னைக்கு எட்டு லட்சம் போயிருக்குது. அது
டெண்டர் டெண்டர் கான்ட்ராக்ட் அவன் பிரைவேட் யூஸ் பண்றான் இல்லையா?
இல்ல
இந்த தாஸ் வீட்ல இருந்து பீஷாப் வரைக்கும் டபுள் ரோட் இல்லாத இருந்துச்சு.
இல்ல இல்ல
ஒரே பைசா இல்லாம மைன்ஸ் டிஆர்ஆர் ரவுக்கு வச்சு அந்த ரோடு போட்டேன்.
ஹில் ரோட்
பிராங்க் யாருன்னா இப்போ ஐயா இருக்கிறார் கேஜிஎஃப்ன்ட்டு, இங்கிருந்து போய் கஷ்டப்பட்டு அங்கே பேர் எடுத்ததுனால தானே கேஜிஎஃப் பேர் வந்துச்சு, ஐயாவோட பேர் வந்தது.
உண்மை.
இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கானுங்க. கேஜிஎஃப் கார் ரெண்டு பேர் தான் வந்துக்கிறது. ஒரு பைரா ரெட்டி கேஜிஎஃப் கார் அட்வொகேட் ஜெனரலா இருந்தார். அவங்க மகன் ஆனந்த் ரெட்டி இன்னைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இது sorry chief justice of Karnataka இருந்தாரு. இது கர்நாடகா அங்கேயும் இருக்கிறாரு. இந்த மாதிரி உன் பர்சனாலிட்டி உண்டு இங்க ஆனாராக்கா கேஜிஎஃபோட பேர் வரும். இன்னைக்கு முனிசிபாலிட்டியில நார்து கை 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 நாட்டுங்க உட்காந்துக்கிறானுங்க.
கை not guy not.
அது மிஸ்டர் அட்வொகேட் ஐயா இருந்து இருந்தாக்கா இன்னைக்கு தட்டி கேட்டு இருப்பாரு. இப்ப நம்ம என்ன பண்றது?
சரி, அங்கே போனோம் பெங்களூருக்கு.
இங்க வந்து பேசுறாரு, நீங்க பாத்துக்கிறீங்க என்ன இதுன்ட்டு.
நீ எப்ப சொல்ற வர?
வரார் வரார் வரார்.
வராரு வராரு, மாசத்துக்கு ஒரு டைம் வராரு.
சும்மா இரு, மாசத்துக்கு ஒரு டைம் வரலான்ட்டு போய் சொல்லாதுங்க.
இதுக்கு மேல்ட்டு வருவார் சார். இல்ல சார், இதுக்கு மேல்ட்டு மாசத்துக்கு வருவார் சார்.
ஆ ஆ
வராரு.
வராரு, கேஜிஎஃப் விசிட் பண்றாரு.
ஆ
நம்ம ஊரை நல்லது பண்ணுவாரு.
இல்ல அதுக்கு என்ன சொல்லுவ அது சொல்லுவோம். என்னோட சொல்லு, நான் அவரை இங்க கூப்பிட்டு வைக்கிறேன்.
ஆ okay okay
சரி சரி சரி, ஓகே.
இவருக்காக என்ன வேணாலும் நான் செய்யறதுக்கு தயார்.
அத்தாலாபாய் Zindabad.
okay okay.
நன்றி தலைவர். ஆத்தா.